உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் மீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன். சாலையோர பூக்கள் சாய்ந்து நம்மை பார்க்க நாளை தேவையில்லை பெண்ணே, நாளும் வாழலாம்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்க உங்களுக்கு வந்து யூஸா இருக்கும் நாங்க நினைச்சுதான் இந்த வீடியோவை நாங்க எடுக்கிறோம். என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. எங்கள் லைஃபுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லா மக்களுடைய லைஃபுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு நாங்கள் சொல்லலை, எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒருத்தர் சொல்கிறனால நீங்கள் நம்ப வேண்டாம். ஸோ எல்லாத்துக்குமே நல்ல விஷயம்தான். ஸோ அந்த யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் நாங்கள் இப்போ செஞ்சுருக்கோம்,
செய்யணும்னு சொல்லி நாங்க சொல்லல, ஆஹ் உங்களுக்கு எப்படி தோதோ அந்த மாதிரி நீங்க பார்த்து செய்யலாம்.
பண்ணலாம்.
அதுக்காக தான் நாங்க சொல்றோம்.
பட் ஆனால் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல விஷயம். அவங்க லைஃபுக்கு இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செஞ்சால் உங்கள் லைஃப் இதில் நல்லாயிருக்கும்.
ஆஹ் எங் அதாவது பாத்தீங்கன்னா எங்களோட லைஃப்ல எங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சு சிக்ஸ் இயர் ஆரம்பிக்க போகுது. ஆஹ் நாங்க வந்து அதுல வந்து அடி அடி எடுத்து வைக்க போறோம். ஆஹ் இதுல வந்து இந்த இயர்ல வந்து நாங்க ஒரு முடி அதாவது நாங்க ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு நாங்க ஒரு முடிவு எடுத்திருந்தோம். ஸோ அதோட முதல் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஆஹ் எங்களோட வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச முதல் முதலா ஒரு சேமிப்புங்கிறது நாங்க பண்ணியிருக்கோம். இவ்வளோ நாளா நாங்க வந்து அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தாட்டே எங்களுக்கு கிடையாது. முதல் முதலா நாங்க அதை வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து கண்டிப்பா வந்து எங்களை விட எங்களோட நம் பசங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களோட ஃபியூச்சருக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொல்லி நாங்க இதை பண்ணி வச்சிருக்கோம். என்னடா இவங்க அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க, அதை இன்னும் சொல்லாம சொல்லிட்டே இருக்காங்கன்னு சொல்லி நீங்க எங்களை திட்டலாம். அது என்னங்கிறத நாங்க இப்போ சொல்லிடுறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இன்சூரன்ஸ்.
எஸ்,
ஆ இன்சூரன்ஸ் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். இது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா இது என்னடா இது பெரிய இது வந்து இவங்க சொல்ல வந்துட்டாங்க அப்படின்னு வந்து திட்டாதீங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க. நாங்க வந்து எங்களோட எங்களோட இத்தனை வருஷம் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஆஹ் முதல் முதல்ல ஒரு இன்சூரன்ஸ் வந்து நாங்க போட்டிருக்கோம். அது வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சிறுக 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 சேர்த்து வச்சு, செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகள்ல இருந்து சிறுக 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 சேர்த்து வச்சு நாங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வந்து வச்சிருந்தோம்.
சேர்ந்து
அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம நாங்கள் என்ன பண்றது, அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அது பண்ணலான்னு ஒரு யோசனையில இருந்தோம். சரி ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ கொஞ்சம் நேரம் காலம் சரியில்லை, ஸோ பிஸ்னஸ்ல போய் இன்வெஸ்ட் பண்ணோம்னா சப்போஸ் அது லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அமௌண்ட் வந்து இதுல போயிரும், கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிரும் அப்படின்னு வந்து பிஸ்னஸ் பண்ண எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுல வந்து பிஸ்னஸ் பண்றவங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க, அந்த மாதிரி நடந்துரும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயத்தாட்டு இருந்துட்டே இருந்துச்சு. அப்போதான் வந்து எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம இது வந்து ப்ரொமோட், இது ப்ரொமோட் கிடையாது, இது வந்து எங்களுக்கு நடந்தது நாங்கள் சொல்கிறோம், ஒரு ப்ரொமோஷனுக்காக நாங்கள் எதுவுமே சொல்ல கிடையாது. அப்போதான் எங்களுக்கு வந்து எஸ்பிஐல வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அது கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்கே போய் போடுறது எங்கே போய் போடுறதுன்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஓகே, இந்த அமௌண்ட்டை நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம் நாங்கள். அப்போ முடிவு எடுத்து தான் வந்து சரி இந்த அமௌண்ட்டை கையில் வச்சிருந்தா யாருக்கா இருந்தாலும் ஒரு பத்து ரூபா இருந்தாலும் செலவு பண்ணதான் தோணும், இந்த அமௌண்ட் கையில் வச்சு நம்ம செலவு பண்ணிடுவோம், சரி ஓகே நம்ம இருக்கிற நம்ம இல்லாத காலத்துல வந்து நம்ம பசங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து யூஸ் ஆயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து இத்தனை வருஷம் கெடு கட்டி இப்படி போட்டுக்கலாம், இந்த மாதிரி அமௌண்ட் போட்டுக்கலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லவும் தெரியல, நாங்கள் சொல்லலை. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பர் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக அந்த நம்பரை நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவங்க மூலமாக நாங்கள் வந்து அதில் போய் கனெக்ட் ஆனோம். கனெக்ட் ஆகிட்டு என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி இன்சூரன்ஸ் போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத வந்து நிறைய ஆப்ஷன் சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிஐல பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இரு ஏன்னா இரட்டிப்பு லாபம்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற இன்சூரன்ஸ் பாலிசியில் எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு வந்து இந்த எஸ்பிஐ வந்து ரொம்ப ஓகேவா இருந்தது, பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாலும் போட்டு வச்சாலும் நம்மளுக்கு ஒரு சேமிப்பு தான். அதே மாதிரிதான் வந்து நாங்கள் போய் எங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை கொட்டி கொடுத்து நாங்கள் வந்து ஒரு சிறு சேமிப்பு மாதிரி நாங்கள் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அதை வந்து வருஷம் வருஷம் இவ்வளோன்னு சொல்லி நாங்கள் வந்து போட்டு வச்சிருக்கிறோம். வருஷம் இவ்வளோ வந்து நம்மளால எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத ஒரு ஒரு மன இதாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து செலவு பண்ற காசுல இவ்வளோ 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 எடுத்து வச்சா அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம தொகையை வந்து நம்ம சேர்த்து வச்சு வருஷம் வருஷம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்களோட ஆறாவது வருஷம் அடி எடுத்து வைக்க போறோம் இல்லைங்களா, அதுல வந்து முதல் பண்ணது இதுதான். அடுத்தடுத்து பண்ண போறது என்னங்கிறத கண்டிப்பா நாங்க சொல்றோம். முதல் நாங்க பண்ணியிருக்கிறது இதுதான்.
நாங்கள் ஏன் எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். ஸோ நிறைய பேங்க் இருக்குது, நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது. நம்ம எதை வேணாலும் நம்மளுடைய த நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அங்கே இன்சூரன்ஸ் பணம் கட்டிக்கலாம். பட் நாங்கள் பர்டிகுலராக எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் எது சூஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே அதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ப்ளஸ் இரட்டிப்பு லாபம் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு அமௌண்ட் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க, அந்த டைமுக்கு அப்புறம் எடுக்கிறப்போ அதை விட கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து பல்காக நமக்கு கிடைக்குது. ஸோ நமக்கு அமௌண்ட் அதிகமாக வர இடத்துல நம்ம பார்ப்போம், இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டா நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் எஸ்பிஐ இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு. ஸோ நாங்கள் எல்லா பக்கமும் கேட்டுட்டோம். கடைசியாக எங்களுக்கு எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது வந்து எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நாங்கள் போட்ட பணத்துக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமௌண்ட்டை வந்து நாங்கள் கெடு கட்டி போடுவோம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி நாங்கள் போட்டோம். ஸோ மந்த்லி இன்சூரன்ஸும் இருக்குது, சிக்ஸ் மந்த் இயர் எல்லா இன்சூரன்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. பட் நாங்கள் போட்டது எப்படின்னா இயர்லி இந்த அமௌண்ட் ஒரு ஒரு bulk amount yearly one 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 இயர்க்கு ஒன் வந்து போட்டுக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் இயர், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர், மொத்தம் செவன் இயர்ஸ் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் அந்த அமௌண்ட் போட்டால் போதும். ஏழு வருஷம் போடணும். ஏழு வருஷம் போட்டுட்டு நம்ம வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை நமக்கு வேண்டாம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எடுக்கிறப்போ நம்ம கட்டின பணம் அந்த அமௌண்ட் அங்கேயே இருக்கும். ஆனால் நம்ம பன்னெண்டு வருஷம் பதினெட்டு வருஷம் கழிச்சு எடுக்கிறப்போ வட்டியெல்லாம் சேர்த்து பேங்க்காரங்களே கட்டி நமக்கு கொடுக்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பல்காக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட் நமக்கு கொடுப்பாங்க.
கண்டிப்பா இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் தான். நம்ம எவ்வளவோ சீட்டு போடுவோம். சீட்டு பணத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கசடு போக அது போகன்னு நம்மளுக்கு பணம் வந்து நம்ம போட்ட காசுல இருந்து கம்மியாக தான் கிடைக்கும். கண்டிப்பா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா லாபம் வந்து உங்களுக்கு நிறைய அதுல கிடைக்குது. கண்டிப்பா ஒன்ஸ் நீங்க வந்து போடலினாலும் சரி இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சுக்குங்க.
ஆஹ் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்றதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க, தெரிஞ்சுக்குங்க. எங்களுக்கே ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க வந்து அது காதுலயே வாங்கிக்கல. ஆனா எங்களுக்கு இப்படி செய்யணும்னு தோணுச்சு, அதெல்லாம் நாங்க போய் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா தான் உங்களுக்கு இது இருக்கும் நாங்க நினைக்கிறோம். நாங்க சொன்னதுக்காக, அதாவது நாங்க உங்களை போடணும்னு சொல்லி நாங்க நாங்க சொல்ல கிடையாது, தெரிஞ்சுக்குங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம் போடணும்னு நாங்கள் சொல்லலை. ஆமாம்,
ஏன்னா கஷ் நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற காசு நம்ம தனியா இப்படி செலவு பண்றதுக்கு இப்படி ஒண்ணு சேமிப்பு பண்ணி வைக்கலாம், நம்ம குழந்தைகளுக்கு சேமிப்பு பண்ணி வச்சுக்கலாம் இல்லைங்களா? அதுக்கு தான் நான் சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா அவங்களோட நம்பர் நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஆஹ் நீங்க வந்து தாராளமா அவங்கள நீங்க எப்போ ஃபோன் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வேணா ம்
உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போவே அமௌண்ட் கட்டணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் அப்போ கட்டிங்க. ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத உங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க கிட்ட கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்லிடுவாங்க. ஸோ இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். நாங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுட்டோம். ஸோ நீங்களும் போடுங்க. போட்டால் எல்லாத்துக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கு போட்டால் உங்களுக்கு நல்லது. அதை சொல்லலான்னு தான் வந்தோம். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு கம்பல்லாம் பண்ண கிடையாது. சரிங்களா? எல்லாரும் லைஃப் எல்லாமே இன்சூரன்ஸ் போடணும், எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்கும், எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நாங்கள் சொல்ல வந்தோம். ஸோ இது இதோட எங்கள் வீடியோஸ் நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
இது வரைக்கும் எங்கள் வீடியோஸ் ப பொறுமையாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் வர அப்கமிங் வீடியோஸ் நிறைய இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் எங்களோட லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே நாங்கள் போடுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே பார்க்கணும். எங்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். உங்களுடைய சப்போர்ட்டில் தான் நாங்கள் இருப்போம் எப்பவுமே. ஸோ எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இது எங்களோட வாழ்க்கையில அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் எடுத்து வை அடி எடுத்து வைக்க போறோம். அதுக்கான முதல் படின்னு வச்சுக்கலாம்.
ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கி இருக்கிறோம் எங்களுடைய லைஃப்பில்.
ஆஹ் தொடங்கியிருக்கோம். அடுத்த என்ன அடுத்த என்ன விஷயம், அதுக்கு அடுத்த என்ன விஷயம் பண்ண போறோம் அப்படிங்கறத கண்டிப்பா இந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அந்த மாதிரி வீடியோஸ் நாங்க கொடுக்கத்தான் போறோம். கண்டிப்பா பாருங்க. இது வந்து நாங்க சில பேர் உங்களுக்கு வேலை இல்லையா, ஏன் இதவே வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர் கேக்குறீங்க. எங்களுக்கும் வேலை இருக்கு, வீட்டுல எவ்வளவு வேலை முடிச்சுட்டு வீடியோ போடுறோம். இவங்களும் இவங்களும் வெளியே வண்டிக்கு போயிட்டு வந்து வீடியோ போடுறோம்.
ஃப்ரீ டைமில் தான் போடுறோம். ஒன்றும்
நாங்க வந்துட்டு சும்மா எல்லாம் கிடையாது, எல்லாம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இது ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளாட்ஃபார்ம் தானே. எவ்வளவு பேர்
டைம் கிடைக்கிறப்போ எங்களுக்கு எங்களுக்கு நடந்த எங்களோட லைஃப்பில் நடந்த சில சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணி உங்களுக்கு சொல்ல வந்தோம். அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் சொல்ல மாட்டோம். எப்பவுமே உங்களுக்கு யூஸ் ஆன விஷயத்த மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? மொக்கையாக பண்ணுறதெல்லாம் நாங்கள் கிடையாது. நீங்கள் வேணா இது எப்படின்னா நினச்சிங்க, ஆனால் நாங்கள் நல்லது மட்டும் தான் சொல்லுவோம். ஸோ கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம், உங்களோட விருப்பம் அது. ஸோ அதை சொல்ல தான் வந்தோம். ஓகே, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.